ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு நெல்லிக்காய் சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை வந்து நெல்லிக்காய் நம்ம துவர்ப்புக்காக தினமும் சாப்பிட முடியாது. இப்படி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். 100 கிராம் வரமிளகாய், ஒரு பிடிச்சபடி கல்லுப்பு சேர்த்து மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். வரமிளகாய் நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு மசியும். அரை கிலோ நெல்லிக்காய் நல்லா பெரிய பெரிய நெல்லிக்காயாக வாஷ் பண்ணி ஒரு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். மிக்சியில் தூளும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கோம். இதில் 100 கிராம் நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இந்த நெல்லிக்காயை இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கிறதுலையே நல்லா நமக்கு நெல்லிக்காய் வெந்துடும். 10 நிமிஷத்துக்கு மேலே 1/4 மணி நேரம் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதங்கணுங்க நெல்லிக்காய். இந்த மாதிரி கலர் மாதிரி சேஞ்ச் ஆகி வரணும். கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கருகிடாமல் இந்த மாதிரி வதக்கி எண்ணெயிலே பாதி வெந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம தூள் சேர்க்கணும். இப்போ நெல்லிக்காய் வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் முழுகிற மாதிரி வச்சு வேக விட்டு நெல்லிக்காயை செக் பண்ணிக்குவோம். பாருங்க, குத்தி விட்டால் நல்லா நெல்லிக்காய் வெந்துருச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தூளும் சேர்த்துக்கலாம். மிளகாயும் உப்பும் பொடி பண்ணதை அந்த நெல்லிக்காய் கூட நம்ம சேர்த்து கலரி விட்டுக்கலாங்க. நல்லா காரம் உப்பு எல்லாம் சேர்ந்து எண்ணெய் கூட நல்லா பெசரிக்கிட்டு உங்களுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம அடுத்தது ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு அரை கப் ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட கடுகும் வெள்ளை உளுத்தம் பருப்பும் சேர்த்து பொரித்து கொட்டிக்கலாம். நல்லா படபடபடன்னு நல்லா பொரியட்டுங்க.
நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த நெல்லிக்காய் கூட நம்ம சேர்ந்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தூளெல்லாம் பச்சை வாசனை போய் இப்போ இது கூட தாளித்து கொட்டியாச்சு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் இதுக்கப்புறம் தேவையில்லை, இந்த எண்ணெயே போதும். இது ஒரு 2 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பாட்டிலில் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதத்துக்கு இது கெட்டு போகாது. நம்ம நீங்கள் வெளியிலேயே வச்சுருக்கலாம், ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருக்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே வேக வச்சு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஊறுகாய் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உங்களுக்கு தேவையான அளவு பலாப்பா எடுத்து நம்ம தொட்டுக்கலாம். Thanks for வாட்சிங்.